வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. மகர ராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. போன பதிவு மகர ராசிக்காரர்கள் எல்லாருடைய கமெண்ட்டும் நான் முழுமையாக படித்தேன். எல்லோரும் சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் சொன்னது 100% எங்கள் லைஃப்பில் நடந்துட்டு தாங்க இருக்குது. பக்கத்திலே இருந்து பார்த்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் நான் பார்த்தேன். அதற்கான சில சொல்யூஷனும் நம்ம கொடுத்துருந்தோம். அதுவும் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது, அக்செப்ட் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி. ஆதரவும் அன்பும் கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். ஐயா, நல்லதை தேடுறீங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்லது தான் வரும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? இப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவில் இந்த மாதத்துக்கான சில முக்கியமான கணிப்புகள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்குறவங்க இறைவனுடைய அருளால் வரக்கூடிய எல்லா நாட்களும் உங்களுக்கான நாட்களாக அமையணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி நிறைய நாடுகளில் இருந்து கூட கேட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க. இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி கொடுக்கக்கூடிய இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி கடந்த பல வருடமாக ஜாதகம் பார்த்தப்ப எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இந்த கந்திருஷ்டியால் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறேங்க, நிறைய ப்ராப்ளம் கண்ணு முன்னாடியே நடக்குது. இதுக்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் சொல்லுங்கள். நாங்கள் அமாவாசை தினம் அப்போ சுற்றி போடுறோம், திருஷ்டி கழிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். பட் ஆனால் அது தொடர்ந்து இந்த ஏதோ ஒரு பாதிப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, தடைகள், தாமதங்கள் அப்படின்னு ஏதோ இருந்துகிட்டே இருக்குங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அப்போவே நம்ம ஒரு வாக்கு கொடுத்துருந்தோம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே, இதற்கான ஒரு சொல்யூஷன் வருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் நேர பற்றாக்குறையால் கொடுக்க முடியாமல் இருந்தது. தற்பொழுது முக்கியமான மூலிகைகள், சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சு தயார் பண்ணி இதை நம்ம 100 கிராம் பாக்கெட்டாக கொடுக்குறோம். இதை சொன்னதுலேருந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க, புதுசாக பார்த்தவங்க எல்லோருமே வாங்க ஆரம்பிச்சிங்க. இதில் இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, வாங்கினவங்க திரும்ப திரும்ப வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நல்லதை தேட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் நான் நம்புகிறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 9345397967. சரிங்களா? ஜாதகம் கணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயம், ஐயா நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்குது, அடுத்த சில மாதங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டே இல்லை, ஆல்ரெடி எல்லோரும் புக் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கான கணிப்புகள் கொடுப்பதற்கு தயார் பண்ணுறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. பக்கத்தில் எங்கேயாவது பார்க்கணுன்றவங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷம், நிச்சயமாக நல்லது உங்களுக்கு நடக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஸ்பெஷலான மாதம் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2/6/2025 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரண ருண ரோக ஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. அதே போல் வரக்கூடிய 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் கலத்திர ஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதே போல் அடுத்து வரக்கூடிய 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல தான் 22ஆம் தேதியும் புதன் பகவானும் ரண ருண ரோக ஸ்தானத்திற்கு கலத்திர ஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. அப்படி அடுத்தடுத்த மாற்றங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு சில மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் வாழ்க்கையில கொண்டு வர இருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடைசியில் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற. இதுதான் ரொம்ப முக்கியம்.
சரிங்களா? இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலகட்டத்தை நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா போன பதிவுலேயே மகர ராசிக்காரங்க சொல்லியிருந்தீங்க, ஐயா கரெக்டாக சொல்லிட்டீங்க, இவ்வளோ பிரச்சனையும் நான் ஃபேஸ் பண்ணிட்டேன், நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், பண இழப்பு, உடல் ரீதியாக பிரச்சனை, உண்மை சொன்னால் ஒரு டிப்ரெஷனில் தாங்க இப்போ நான் இருக்கேன், மன அழுத்தத்தில் தாங்க இருக்கேன், அதை நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஐயா மகர ராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் அந்த மாதிரி சனி பகவான் தாக்கத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா நபர்களுக்குமே வாழ்க்கை பாடத்தை அனுபவிச்சிருப்பீங்க. மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்புகளை பார்த்துருப்பீங்க. அதை நான் கடந்த பதிவுலேயே தெளிவாக சொன்னேன், என்னென்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாமே. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவுமே உங்களுக்கு பாதிப்புகள் வந்திருக்கும். மனிதர்களையே வெறுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாத்தையும் விட தனித்து போய் ஒரு தூரமாக தனிமையாக கொஞ்ச நாள் இருக்கலாமான்ற அளவுக்கெல்லாம் உங்கள் மைண்டு போயிருக்கும். சரிங்களா? அப்போ தடுமாறின காலம் அது. இப்போ நீங்கள் தடுமாற்றத்துலேருந்து எழுந்து நிற்கக்கூடிய காலம் இது. இந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். சனி பகவானுடைய தாக்கம் இப்போ இல்லை. சரி, ஓகே. இனி வரக்கூடிய காலத்தை எப்படிங்க நம்ம பயன்படுத்திக்கிறதுன்னு கேட்டால், கடந்த காலம் கொடுத்த அனுபவம் தான் உங்களுக்கான லைஃப் ஃபார்முலா. இதை யார் தெரிஞ்சுக்கிறீங்களோ மகர ராசிக்காரர்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்வீங்க. உங்கள் வாழ்க்கைக்கான தற்போதைய ரகசியம் என்னன்னா, கடந்த கால அனுபவம் தான் இனி உங்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்க போகுது, எதிர்காலத்தை தடம் காட்ட போகுது, தெளிவான ஒரு சிந்தனைக்கு உங்களை கொண்டு போக போகுது. இதை முதல்ல நீங்கள் உணரணும். நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயம், இப்போ நீங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள், நம்ம இப்போ சொன்ன எந்தெந்த டேட்டில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம், எந்த ஸ்தானத்துக்கு மாறுது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இவையெல்லாம் ஒவ்வொரு தாக்கத்தை நமக்கு கொடுக்கும். இவையெல்லாம் ஒரு தாக்கத்தை கொடுத்தாலும் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் என்ன தாக்கத்தை உங்கள் மனசுக்கு கொடுக்க போறீங்க, அதுதான் மிகப்பெரிய கேள்வி. உங்களிடம் நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான். உங்கள் மனதிற்கு நீங்கள் என்ன தாக்கத்தை கொடுக்க போகிறீர்கள்? இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுக்குற தாக்கமெல்லாம் இருக்கட்டும், அது நம்ம தெரிஞ்சுக்க தான் போகிறோம். சரிங்களா? அதை போய் நம்ம வந்து எதிர்த்தோ இல்லை அதை மாற்றியோ எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆனால் நமக்கு நாம் கொடுக்கக்கூடிய தாக்கங்கள் அது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நம்ம ஏற்ற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றலாம், அனலைஸ் பண்ணலாம், நல்லதையும் கொடுக்கலாம் நமக்கு, கெட்டதையும் நமக்கு கொடுக்கலாம். அது நம்மளுடைய கையில் இருக்குது. அப்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி, உங்கள் மனதிற்கு நீங்கள் எந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுடைய மனதிற்கு நீங்கள் திரும்ப ரீஸ்டார்ட் தான் ஒரே வார்த்தை உங்களுடைய லைஃப்பில் ரீஸ்டார்ட். இதை படத்தில் பார்த்துருப்பீங்க, சொல்லியிருப்பாங்க இந்த வார்த்தையை. திரும்ப திரும்ப ரீஸ்டார்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை தான் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கைக்கான தத்துவ வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி மனசில் நினச்சிக்கோங்க. ரீஸ்டார்ட் பண்ணணும் உங்கள் லைஃப்பை. இப்போ நீங்கள் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா பட்டுட்டீங்க, எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு வாழ்க்கை பாடம் கொடுத்தது பார்த்தீங்களா, சனி பகவான் கொடுத்தாரு பார்த்தீங்களா ஒரு வாழ்க்கை பாடத்தை. இப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு தெரியும் யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், கடந்த காலத்தில் யார் என்ன பண்ணாங்க, ஒவ்வொருத்தருடைய உண்மையான முகங்கள் என்ன அப்படின்றத இந்நேரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தெரிஞ்சு இருக்கணும்.
உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சந்தோஷம், இனி நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் கரெக்டாக நடந்துக்குவீங்க. தெரியல அப்படின்னா தான் ப்ராப்ளம். அப்போ நீங்கள் இன்னும் ஏதோ ஒரு ஏமாற்றத்திற்கு வழிவகுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா பெரும்பாலான நபர்கள் இந்த ராசிக்காரர்களை ஏமாத்திடுறாங்க. பெரும்பாலான நபர்களிடம் ஏமாறுறது மகர ராசிக்காரங்களாக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க அடிப்படையிலேயே எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள். ஒருத்தருடைய லைஃப்பில் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி தனக்கு இல்லைனாலும் மற்றவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அப்படி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறது தான் இவங்க அங்கங்கே இந்த நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளாகிறதும், நம்பினவங்களே இவங்களுக்கு வந்து எதிராக மாறுறதும். அதே போல் இவங்க பாருங்க, முடியாத டைமில் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு முடியாத நேரம் வர்றப்ப திரும்பி பார்த்தா ஒருத்தர் கூட அங்கே நிற்க மாட்டாங்க. இவங்க சூழ்நிலையை புரிஞ்சிக்க மாட்டாங்க. பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுடைய சூழ்நிலைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும். இது நீங்கள் நல்லா பாருங்கள், கண்டிப்பாக நடந்திருக்குங்க. ஆமான்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஆமான்னு. உங்கள் மற்றவர்கள் சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் சூழ்நிலையை உங்களை சுற்றி உள்ள நபர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு நீங்கள் கடந்த காலத்தை யோசிச்சு பார்த்தீங்கன்னா சத்தியமாக இருக்காது, புரிஞ்சிருக்கவே மாட்டாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வரக்கூடிய இந்த மாதத்தில் நல்லதை அடையணும்னா முதல் விதிமுறை என்னன்னா, முதல் விதிமுறை கோபத்தை தவிர்க்கணுங்க. வேண்டாம், இப்போ நீங்கள் கோபப்படக்கூடிய நேரம் இல்லை. ஆல்ரெடி கடந்த காலத்தில் நீங்கள் கோபப்பட்டு நீங்கள் பேசிய வார்த்தைகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளமாக மாறுச்சுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேச வச்சிருப்பாங்க, கத்த வச்சிருப்பாங்க, பேச வச்சிருப்பாங்க. நீங்கள் நியாயத்துக்காக கத்தி சண்டை போட்டு பேசியிருந்தாலும் கடைசியாக உங்களை கெட்டவங்கன்னு எல்லார் முன்னாடியும் சொல்லியிருப்பாங்க. அப்போ பாருங்கள், நல்லது பேச போய் நல்லது சொல்ல போய் வந்த பேர் என்ன? கெட்ட நபர்கள், மோசமான நபர்கள் அப்படின்ற பேரெல்லாம். அப்படிப்பட்ட பேரை தான் பெரும்பாலும் இந்த மகர ராசிக்காரங்க கடந்த காலத்தில் சம்பாரித்து வச்சுருக்கீங்க. அது உங்கள் தவறு இல்லை, உங்களை சுற்றி உள்ள நபர்களுடைய தவறு. அவங்கள திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான விதிமுறைகளை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இங்கே மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு புத்திமதி நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் சில விஷயத்தை தவிர்க்கணும், அந்த புத்திமதி சொல்கிறத ஸ்டாப் பண்ணிடுங்க. யாருக்குமே இங்கே அட்வைஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அட்வைஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா இங்கே பெரும்பாலும் இப்போ குழந்தைங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க, தெரியாமல் தவறு பண்ணுறவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க, அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. மெச்சூரிட்டி ஆனவங்களுக்கு, நல்லது கெட்டது தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவரவர்களுக்கே தெரியும் தான் செய்வது நல்லதா கெட்டதான்னு. அப்போ நம்ம என்னத்தை போய் அட்வைஸ் பண்ண வேண்டியது இருக்குது? இப்படி பண்ண போய் தான் நீங்கள் கெட்ட பேரை வாங்கியிருக்கீங்க. அதனால தான் அதை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பயணங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்படி உருவாச்சுன்னா வாகனங்களில் கவனத்தை செலுத்தணும்.
சரிங்களா? ஒருவேளை கார் வச்சுருக்கீங்க, காரில் போகிறீங்கன்னா பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட யாராவது வராங்கன்னா நல்லா கார் ஓட்ட தெரிந்த நபராக இருந்தால் அவர் ஓட்ட சொல்லிட்டு நீங்கள் கம்முன்னு உட்காந்துருவாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த இடத்துலையும் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி உங்கள் வேலை செய்த கடந்த காலகட்டத்தில் வேலை செய்த இடம் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட நபர்கள் மாறினாங்க, நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் அவங்க எப்படிலாம் தடுத்தாங்க அப்படின்றது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? நீங்கள் இனிமே எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சுக்கணுன்னா யார் மேலேயும் எந்த குறையும் நீங்கள் சொல்லாதீங்க. அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி செஞ்சுட்டாங்க. நீங்கள் என்ன செய்தீர்கள், நீங்கள் ஏன் ஏமாந்தீர்கள், அதற்கு ஏன் நீங்கள் இடம் கொடுத்தீங்க? ஒரு விஷயம் நடக்க மகர ராசிக்காரங்க நீங்கள் ஏன் இடம் கொடுத்தீங்க, நீங்கள் ஏன் அந்த விஷயத்தை செஞ்சீங்க? இந்த கேள்விகள் தான் உங்களை சீர்படுத்தும், அடுத்த நிலைக்கு கொண்டு வரும். இங்கே மற்றவங்க மேலே நம்ம காரணங்கள் சொல்கிற வரைக்குமே எதுவுமே மாறாது. ஏன்னா அவங்க தான் அதை கேட்கவும் மாட்டாங்க, புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, மாற்றிக்கவும் மாட்டாங்களே. அப்புறம் நீங்கள் மற்றவங்க மேலே அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறது? நேரமும் காலமும் தான் வீண். அப்போ நம்ம ஏன் இதை பண்ணியிருக்கணும், நம்ம ஏன் இதை நம்ம செய்யலை, இதை நம்ம எப்படி பண்ணி, இந்த கேள்விகள் தான் உங்களை சீர்படுத்தும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு தெளிவு பிறக்க வேண்டிய, இந்த மாதம் தெளிவு பிறந்துட்டா இந்த வருஷம், நான் தான் போன வருடம் 2024 சொன்ன மகர ராசிக்காரர்களுக்கு இத்தனை வருடம் இருந்த மாதிரி இந்த வருஷம் இருக்காது, 2025 அப்படி இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லிடணும். ஏன் இருக்காதுன்னா, கடந்த பல வருடமாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் திரும்ப நீங்கள் எழுந்து நிற்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி தான் இந்த வருடம். அதனால தான் இப்போ இந்த வருடம் ஏன் எப்படிங்க நீங்கள் ஆரம்ப புள்ளி தான் இந்த வருடம் அப்படின்னு சொல்கிறீங்க? ஏன் ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, இப்போ நீங்கள் பாருங்கள், சனி பகவான் பாதிப்புகள்லேருந்து வெளியே வந்துட்டீங்க, இனி படிப்படியாக நீங்கள் முன்னேறதுக்கான ஒரு காலமாக இருக்குது. ரெண்டாவது, இப்போ இந்த நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வர்றது கூட அதுதான் அடுத்த கட்டத்துக்கான ஒரு பிரபஞ்சத்தினுடைய சக்தி. இதுதான் பிரபஞ்சத்தின் சக்தி. என்னன்னா, நீங்கள் என்ன நல்லதை தேடுறீங்களோ அதற்கான காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த நல்லதை கொண்டு வந்து சேர்த்துரும். நீங்கள் நல்ல எதிர்காலத்தை தேடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இங்கே நம்ம பதிவுகள் கண்ணில் படுது, வந்து பார்க்குறாங்க. இந்த சொல்லக்கூடிய இந்த பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் கேட்குறதே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்றதான் என்னுடைய ஆழமான நம்பிக்கை. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னாங்க, பேசுறத விட நெகட்டிவாக எதுவும் பேசாதீங்க, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது, பளிச்சிரும், அது நடந்துரும். பெரும்பாலும் பாருங்கள், கவலையில், பிரச்சனையில், சோகத்தில், வறுமையில் புலம்பிகிட்டு இருக்கிறவங்க அந்த அவங்க சூழ்நிலை இன்னும் நாளாக ஆக மோசமாக போகிறது பார்ப்பீங்க. ஏன்னா அவங்க அதை தான் தேடுறாங்க, அவங்க அதை தான் ஈர்க்கிறாங்க. அப்போ அதுதான் திரும்ப திரும்ப அவங்க கிட்ட வருது. அந்த தவறை தான் நீங்கள் மகர ராசிக்காரங்க இனிமேல் பண்ணாதீங்கன்ற, தயவு செஞ்சு இனிமேல் புலம்பாதீங்க. எனக்கு கஷ்டம், பிரச்சனை, எனக்கு கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, புலம்பாதீங்க. நீங்கள் சொல்கிறீங்க, ஏங்க எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தாங்க தெரியும், எப்படிங்க புலம்பாமல் இருக்க முடியும்? ஐயா, கஷ்டமாக தான் இருக்கும்.
இதை நீங்கள் ஆனால் இந்த கஷ்டத்தை தாண்டிங்கன்னா தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். நல்லதை ஈர்க்கணுன்னா நீங்கள் கெட்டதை முழுமையாக மறந்துடணும். அதை பற்றின எண்ணமே இருக்கக்கூடாது, அதை பற்றின சிந்தனையும் இருக்கக்கூடாது. பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது. மகர ராசிக்கார நண்பர்களே, பொருட்கள் வீட்டிலே ஆகட்டும் அல்லது வீட்டில் வச்சுருக்க நகை, பணம், இல்லை வெளியூர் போகும்போது எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பொருட்கள், உங்கள் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருட்களை கவனமாக பார்த்துக்க வேண்டிய நேரம். முன்பின் தெரியாதவர்களிடம் எந்த விஷயத்தையும் ஒப்படைக்காதீங்க இந்த நேரத்தில். திரும்ப சொல்கிறேன், முன்பின் தெரியாதவர்களிடம் எங்கேயா ட்ராவல் போகிறீங்க, வெளியே போகிறீங்க, ஊருக்கு போகிறீங்க, எங்கேயோ பஸ் ஸ்டாண்டில் ஒரு 2 நிமிஷம் பார்த்துக்கங்க, பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையாவது பார்த்து சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்கள். பெண்களுக்கு கோபத்தை தவிர்க்கணும் இந்த நேரத்தில். பெண்கள், மகர ராசியில் பிறந்த பெண்கள் கோபத்தை தவிர்க்கணும், நிதானமாக பேசணும், சரிங்களா? ஆனால் கோபப்படுத்துவாங்க தான், ஆனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கணும், சரிங்களா? அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்கள் இனி ஏற்படும். உங்கள் முயற்சியால் தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்தாகணும். ஏன்னா நீங்கள் தெரிஞ்ச நபர்கள் அப்படின்னு சொல்லி போய் எதுக்கு நின்னாலும் இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. அதான் நீங்கள் கடந்த காலத்தில் ஒரு லெவலில் இருந்திருப்பீங்க, அப்போ கிடைச்ச அந்த இம்பார்ட்டன்ட் இப்போ உங்களுக்கு இல்லை. அது இல்லைன்றனால நம்ம உடஞ்சிட்டு உட்காந்துட்டோம்னா அது கடைசி வரைக்கும் இல்லைன்னே போயிடும். இருக்குது, திரும்ப இருக்குன்றதை நீங்கள் ப்ரூவ் பண்ணாதான் திரும்ப அந்த திசைகள் ஐயா நல்ல நிலைமைக்கு வந்தோடனே எல்லாரும் நம்ம பின்னாடி ஓடி வர்றதெல்லாம் இயற்கை. இதை நீங்கள் மாற்ற முடியாது. நீங்கள் அவங்கள திட்டி ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மனிதன் நல்ல நிலைமையில இருந்தால் எல்லாரும் தேடி வருவாங்க. அவன் நல்ல நிலைமையில இல்லைன்னா அவனை யாரும் சீண்ட கூட மாட்டாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இது மனிதர்களுடைய, பெரும்பாலான மனிதர்களுடைய இயற்கையான இயல்பு. இதை நம்ம மாற்றவும் முடியாது, இந்த மாற்றத்தை எதிர்க்கவும் முடியாது. அது அப்படி தான் நடக்கும். அதை விட்டுருங்க, அது போக்கில் விட்டுருங்க. நீங்கள் உங்கள் நிலைமை எப்பவுமே சிறப்பாக வச்சுக்கோங்க. அதுதான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. கூட்டுத் தொழில் செய்பவர்கள் அதிக அக்கறைகள் செலுத்தணும் இந்த காலகட்டத்தில். அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் இனிமே தான் விலகும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். பணம் சிக்கனம் இது ரொம்ப தேவை. ஏன்னா கடந்த சில வருடங்களில் இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் காட்டின அலட்சியம் உங்களுக்கு தெரியும். மகர ராசிக்காரர்களுக்கு, இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க யோசிச்சு பாருங்கள். அலட்சியத்தை காட்டியிருக்கீங்க. அலட்சியமும் சரி, இந்த கடன் பிரச்சனைகளும் சரி, அலட்சியத்தால் உருவான கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் இன்னை வரைக்கும் உங்களை அப்படியே பின்னாடியே துரத்திட்டு இருக்குது. அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தடுமாறிட்டு இருக்கீங்க. இந்த பெரும்பாலான நபர்களுக்கு வாழ்க்கை நடக்கிறது என்னென்னா, அந்த கெட்ட நேரத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் அடுத்து அந்த கெட்ட நேரம் முடிஞ்ச நல்ல நேரம் வர்றப்பையும் தொடர்ந்து அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ண முடியாமல் அந்த நல்ல நேரத்தையும் அவங்க வீணடிச்சிடுறாங்க.
அவங்களால அதுலேருந்து எழுந்து வர முடியறதில்ல. அந்த நேரமும் அவங்களுக்கு அதுக்கே போயிடுது. அப்போது நீங்கள் இன்னைக்கு என்ன முடிவுகள் எடுக்கிறீங்களோ அதுதான் அடுத்த கட்ட எதிர்காலத்தில் நல்லதை கொடுக்க போதா கெட்டதை கொடுக்க போதான்றது நிர்ணயம் செய்யப்படுது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் மாதம் எடுத்துக்கொண்ட காரியங்களில் ஏற்படும் சந்தேகங்கள் அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும். சிக்கலான பிரச்சனைகளை எளிதாக தீர்ப்பீர்கள். பணவரவு நல்லாக இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். இழந்த பேரை இனிமே தான் நீங்கள் மீட்டு எடுக்க போறீங்க. சரிங்களா? திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியத்தை எல்லாம் கைகூடக்கூடிய பலன்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுதும் ஆயுதம், நெருப்பு இவையெல்லாம் கையாளும் பொழுதும் கவனம் தேவை. அவிட்டம் 1, 2 பாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரம் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதலாக கஷ்டப்பட்டு கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆர்டர் கிடைக்க அலைய வேண்டியது இருக்கும். பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படணும். புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்களை தாமதம் ஏற்பட்டு பிறகு அது கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரிகாரங்கள் என்ன அப்படின்ற காலகட்டத்தில் கேட்டிங்கன்னா ராசிப்படி பார்த்தோம்னா சனிக்கிழமைகளில் சனி பகவான் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா அந்த மாதத்தில் செவ்வாய், புதன், வெள்ளிங்க, இந்த 3 நாளுங்க. சரிங்களா? அதிர்ஷ்ட கிழமைகள் இதுதான். அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2, 3, 4, 30. சரிங்களா? மகர ராசிக்காரர்கள் தெளிவாக நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை தான் நீங்கள் நம்பணும். என்னன்னா எது நடந்தாலும் இங்கே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், பேசக்கூடிய விஷயங்களில் விதிமுறைகள் இருக்கணுன்றதை நீங்கள் எப்பவுமே மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து, சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர் உங்கள் வாழ்க்கைக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு ஹெட்டு. அவர் கீழே தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படின்றப்ப சனி பகவானுக்குரிய விதிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அவர் என்ன விதிமுறை பாருங்க, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, முடியாதவர்களுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் தான் சனி பகவானுக்கு பிடிக்கும். அவருக்கான விதிமுறைகள் இதுதான். எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையும் நீங்கள் நேர்மை தவறி நடந்துடவே கூடாது. அதே போல் எப்பொழுதுமே வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. சரிங்களா? நிதானம், கவனம் தேவை. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு சொன்ன விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துணும்னு நான் நம்புகிறேன். பொறுமையாக நிதானமாக பதிவுகளை முழுமையாக பாருங்கள். ஆன்லைனில் எது எதுக்கோ எவ்வளவோ நேரத்தை நம்ம செலவழிக்கிறோம். கேம்ஸ் விளாட்றீங்க, ரீல்ஸ் பார்க்குறீங்க, பாட்டு பார்க்குறீங்க, படம் பார்க்குறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. அதெல்லாம் திருப்பி நமக்கு என்ன நல்லது கொடுக்குதான்னு கேட்டால் இல்லை, பணம் தான் அது மூலமாக செலவாகுது. திருப்பி உங்களுக்கு நல்லது கிடைக்கிறதுக்கான சில நேரத்தை ஆன்லைனில் ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது நம்ம பதிவுக்காக ஒதுக்குங்க. இந்த ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இந்த பதிவை கேட்கும்போது நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் நீங்கள் உங்கள் காதில் விழுந்தாலே அதுவே உங்கள் மனசில் ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி நல்லது கொண்டு வந்து சேர்த்துரும். இதை நான் நம்புகிறேன் முழுமையாக. யார் யாரெல்லாம் நம்புறீங்களோ அவர்களுக்கு அந்த நல்லது வந்து சேரும். அது இறைவனுடைய அருளால் கண்டிப்பாக நடக்கும். கவலைப்படாதீங்க. இவ்வளோ நல்ல எண்ணத்தை கொண்ட உங்களுக்கு சோதனைகள் கடவுள் கொடுத்தாலும் கடைசியே நேரத்தில் கை பிடிச்சி தூக்கி லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிடுவார். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பண்ணாமல் நல்லதை அவர் யாருக்கு பண்ண போகிறாரு? இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளும், இது கடந்த காலத்தில் நடந்த ஒவ்வொரு சோதனைகளும் ஏதோ ஒரு விஷயத்த கடவுள் சொல்ல வராரு, ஏதோ ஒரு விஷயத்த இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துது. இதை பண்ணக்கூடாது, இது செய்யக்கூடாது, இதை இவங்ககிட்ட பேசக்கூடாது, ஏதோ ஒன்று உணர்த்தி இருக்குங்க. கெட்டதுலேயும் ஒரு துளி நல்லது இருக்கும். அதை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ, அதை யார் அதை மட்டும் எடுத்துக்கிறாங்களோ அவங்க அடுத்த நல்லதை நோக்கி போவாங்க. அவை எல்லா மகர ராசிக்காரர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே பார்க்கட்டும். அவர்களுக்கு அந்த நல்லது அவங்க மூலமாகவே வரட்டுங்க. அவங்க உங்கள் மூலமாக நல்லது வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது நிலையாக நிற்கும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு நல்லது நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அந்த நல்லது யாரால் நடந்ததுன்னு பார்த்தா உங்களால் தான் அது நடந்ததாக இருக்கணும். அந்த ஆரம்பம் உங்ககிட்ட இருந்து தான் ஆரம்பமாகணும். உங்களுடைய எண்ணங்கள் செயல்களாகி அந்த செயல்கள் ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒரு மூலமாக நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான் உண்மையான விஷயம். இப்படி தான் அந்த உலகமே சுற்றுது. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் இதை நோக்கி தான் நகருது. இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் ப்ளஸ் அறிவியல் ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு பல உண்மைகளும் தெளிவுகளும் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. கந்திருஷ்டி சாம்பிராணி வேணும், மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்களும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.